அமெரிக்காவின் பான் ஆம் விமானம் மும்பையிலிருந்து நியூயார்க் நோக்கி சென்று கொண்டிருந்தது. விமானத்தில் முன்னூற்றி அறுபத்தி ஓரு பயணிகளும் பத்தொன்பது பணியாளர்களும் இருந்தனர். கராச்சியில் தரையிறங்கிய விமானத்தை பாதுகாப்பு படையினர் வேடத்திலிருந்த தீவிரவாதிகள் கடத்த முயற்சித்தனர். Neerja பனோட் என்கிற விமான பணிப்பெண் உஷாராகி விமானிகளுக்கு தகவல் கொடுத்தார். விமானி, துணை விமானி, என்ஜினியர் போன்றோர் காக்பிட்டிலிருந்து குதித்து தப்பினர். விமானத்தினுள் நுழைந்த தீவிரவாதிகள் பைலட்டுகள் இல்லாததைக் கண்டு ஆவேசமடைந்தனர். பைலட்டுகள் வரவில்லை என்றால் ஒவ்வொரு பயணியாக கொலை செய்வோம் என மிரட்டினர். குமார் என்பவரை கொன்று சடலமாக வெளியே வீசினர். பல மணி நேரமாக நடந்த பேச்சுவார்த்தை பலனளிக்கவில்லை. தீவிரவாதிகள் பயணிகள் மீது துப்பாக்கி சூடு நடத்தினர். இருபது பயணிகள் இரத்த வெள்ளத்தில் சாய்ந்தனர். கலேபர சமயத்தில் Neerja விமானத்தின் எமர்ஜென்சி கதவை திறந்து பயணிகளை அவசர அவசரமாக வெளியேற்றினார். தீவிரவாதிகள் அவரை நோக்கி சுட்டனர். விமானத்தினுள் அதிரடியாக நுழைந்த பாகிஸ்தான் அதிரடிப்படையினர் நீர்ஜாவின் உடலை மீட்டபோது அவரது அரவணைப்பில் மூன்று அமெரிக்க குழந்தைகள் உயிருடன் இருந்தனர். தன் உயிர் போகும் தருவாயிலும் பிற உயிர்களை காப்பாற்றிய நீர்ஜாவுக்கு வயது இருபத்தி மூன்று மட்டுமே. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் வருடம் செப்டம்பர் ஐந்தாம் தேதி இந்த சம்பவம் நடந்தது. Neerja பிரபல மாடலும் கூட. Vicco turmeric, Binaco toothpaste, Godrej போன்ற பிரபல நிறுவனங்களுக்கு மாடலாக இருந்தார். பத்திரிகைகளில் நீர்ஜாவின் விளம்பரங்களை பார்த்திருக்கலாம். எனினும் ஏரோஸ்டஸ் பணியின் மீதுள்ள பிடிப்பு காரணமாகவே பான் ஆம் விமான நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்தார். விரும்பிய பணியில் இருக்கும் போதே உயிரையும் துறந்தார். வீரதீர செயலுக்கு வழங்கப்படும் இந்தியாவின் உயரிய விருதான அசோக் சக்ரா விருதும் பாகிஸ்தானின் தம்ஹா இ இஷானியத் என்ற கௌரவமிக்க விருதும் அவருக்கு வழங்கப்பட்டுள்ளன. நீர்ஜாவின் கதையையும் பான் ஆம் விமான கடத்தல் சம்பவத்தையும் மையமாக வைத்து Neerja என்ற பெயரில் கடந்த ஆண்டு பாலிவுட் படம் வெளிவந்து சக்கை போடு போட்டது. ராம் அத்வானி இயக்கத்தில் சோனம் கபூர் கதாநாயகியாக நடித்திருந்தார். அவருக்கு இந்த படம் தேசிய விருதை பெற்றுத்தந்தது. ஷபானா ஆஷ்மி, யோகேந்திரா டிகு ஆகியோரும் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்திருந்தனர். Blink Entertainment Solutions Limited, Fox Star Studios இணைந்து படத்தை தயாரித்தன. கதையை படமாக்கும் போது Neerja குடும்பத்தினருக்கும் லாபத்தில் பத்து சதவிகிதம் அளிப்பதாக வாக்குறுதி அளிக்கப்பட்டிருந்தது. பான் ஆம் விமான நிறுவனம் நடத்தும் Neerja அறக்கட்டளைக்கு பணத்தை வழங்குமாறு கூறினர். இந்த அறக்கட்டளை வீரதீர செயல்களில் ஈடுபடும் பெண்களை அடையாளம் கண்டு ஊக்கப்படுத்தி வருகிறது. கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய்க்கு மேல் இந்த சினிமா மூலம் லாபம் ஈட்டிய நிலையில் தயாரிப்பு நிறுவனங்கள் உறுதியளித்தபடி பத்து சதவிகிதத்தை வழங்கவில்லை. இதையடுத்து பஞ்சாப் ஹரியானா உயர்நீதிமன்றத்தில் நீர்ஜாவின் பெற்றோர் வழக்கு தொடர்ந்துள்ளனர். உயிரை பணயம் வைத்து முன்னூற்றி நாற்பது பயணிகளின் உயிரை காப்பாற்றியவரின் குடும்பத்துக்கு திரைத்துறையில் அவ்வளவுதான் மரியாதை போல. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.